நாடு என்ன நகரம் என்ன நாடு என்ன நீங்க நடந்து வந்த விவரம் என்ன?
நகரம் என்ன விவரம் என்ன
நீங்க நடந்து வந்த
நடந்து வந்த விவரம் என்ன?
உங்க அம்மா யாரு அப்பா யாரு?
அரே
அந்நிய நாட்டுக்குள்ள இருவர்களும் வந்ததென்ன? தாய் யாரு தகப்ப யாரு? தாய் யாரு?
ஹரியா என்ன
நீங்க தனியா வந்த விவரம் என்ன? நீங்க தனியா வந்த விவரம் என்ன?
விவரம் என்ன?
அப்போ ராமராஜ மன்னங்கிட்ட தூண்டி முத்து சொல்லுதாரு, ஐயாவே ராமராசா, பிறந்ததொரு நாடுதானே சோழவள தேசத்தில காஞ்சிபுர பட்டணத்தில் சோழ நாடு.
ஆமா பட்டணம்
அந்த காஞ்சிபுர பட்டணம் அக்கரகால தெருவு அருந்ததியர் வீதியில அந்த அந்தனர் கூட்டங்களை வாழக்கூடிய இடம்.
வீதியில இடம்
அந்த அந்தனர் வீதியில எல்லாத்துக்கும் பெரியவர் ராமையரு.
ராமரையரே.
அந்த ராமரையருக்கு ஒரு மகவாதான்.
ஆமா, பூர்ணவல்லி.
இவ பேரு பூரணவல்லி. இவளை நான் மாலையிட்டு மனம் முடிச்சு வந்தேன்.
வந்தேன் ஐயா.
இப்படி மாலையிட்டு வந்ததுனால அவங்க அம்மா அப்பாவும் அண்ணன்மார்களும் என்ன கொல்ல மோசம் செய்ய வராங்க.
ஆமோ, செய்ய வரங்க ஐயா.
அதனால உங்கள் இடத்திலே தஞ்சமடைய வந்திருக்க.
வந்திருக்க வந்திருக்க.
தஞ்சமடைய வந்த எங்களை உங்க பிள்ளை போல கொடுத்து எங்களுக்கு இடம் கொடுத்து பாதுகாத்துக்கோங்க.
ஆமாண்ணா, பாதுகாத்துக்கோங்க.
எங்க தோண்டி முத்து சொன்ன போது
அதே
ஆட்டம் என்ன ஜம்மதி ராமராச மன்னன் தான்,
ஆனை
ஏ ராமராச மன்னன் தான் அரண்மனை உத்தியோகம் கொடுப்பாரா?
ஆனை
அரண்மனை உத்தியோகம் ஐயா அரசாங்கத்தில் வேலை போட்டு இந்த தூண்டி முத்து பாலகனும் ஏ ராமராசன் அரண்மனையில் ஏ பிள்ளைக்கு பிள்ளையாக அவரு பெருமையுடன் வளருதாரு. ஐயா ஆயிரம் மந்திரிக்கும் ஏ அதிகாரி முத மந்திரி இந்த தூண்டி முத்து பாலகனும் ஏ ராமராச அரண்மனையில் மந்திரி யுத்தியோகம் நடத்துதாரு. மந்திரி யுத்தியோகம்
நடத்துதாரே.
அந்த கொட்டார கரையடியில கட்டழகன் தூண்டி முத்து எட்டு திக்கும் காவலாக இருந்து காவல் செய்து வாரா. எ தூண்டி முத்து காவலியில காக வந்து வரக்கலைய கருங்குருவி லாந்தலைய அட்டாஞ்சொலிக்கலைய அசல் காத்து வீச்சலைய அந்த கொட்டோர கரையதில அந்த ராமரோஷன் அரண்மனையில் எ தொண்டி முத்து பாலகனும் எட்டு திக்கு காவலாக ஏ எட்டு திக்கு காவலாக அவர்கள் இருந்து காவல் நடத்துதாரே. அங்க இருந்து காவல் அடி காவல் செய்யும் வேலையில அண்ணன்மார் ஏழு பேர்கள்
ஏழு பேர்கள்
காசி நகரத்தில
நகரத்திலே
ஏ மாப்பில பார்த்து விட்டு அந்த காஞ்சிபுர நகரத்துக்கு
பார்த்து விட்டு நகரத்துக்கு
அரடை நகரத்துக்கு ஏழு அண்ணன்மார் வாரார்கள.
வாரார்களே வாரார்களே வாராரே
அந்த ஏழு அண்ணன்மாரும் ராம ஐயரையும் அந்த ராம ஐயா ஆட்சியத்தான் ஏ கையெடுத்து வணங்குதார.
அண்ணமாரோ ஐயரையும் ஆட்சியத்தான் வணங்குதாரே.
ஏ அப்பா ராமையரே, அம்மாவே ராம ஆட்சிய, நாங்க போன நாடு காசியில நல்ல மாப்பிளைய பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆட்சிய
நம்ம தங்கச்சி எங்கன்னு கேட்கும் போது அப்ப ராமையர் சொல்லுதா, ராம ஆட்சின்னு சொல்லுதா, ஏ மக்களை ஏழு பேர்களா, நான் நம்ம தங்க வள்ளி, நம்ம தங்க பூர்ணவல்லி கொலமோசம் செஞ்சிட்டால நம்ம வீட்டில் வளர்ந்தவன கைபிடிச்சு ஓடிட்டால அந்த தூண்டி முத்து பாலனத்தான் தூண்டி முத்து பாலனோடு இவ்வளவு காலம் உறவாடி இருந்திருக்கா உன் தங்கச்சி பூர்ணவல்லி.
போதே என்ன சொல்லுதா? ஏழு பேர்களா அமப்போ
அந்த தூண்டி முத்து பாலனால உன் தங்கச்சி கர்ப்பமாகிட்டா.
ஆயிட்டா
நீங்க இல்லாத நேரத்துல எங்களாலையும் தடுக்க முடியல.
முடியலையப்பா,
அந்த தூண்டி முத்து பாலக உன் தங்கச்சியை கையை பிடிச்சு இழுத்துட்டு ஓடி போயிட்டான்.
நான் ஓடி போயிட்டானப்பா,
என்ன ஆனாவோ ஏதாவனாவோ எங்க இருக்கான்னு தெரியல.
நான் தெரியலையப்பா.
அதனால உன் தங்கச்சி எங்க இருந்தாலும் எங்க போனாலும் மாறுகை மாறுகால் வெட்டிருங்க, இல்லைன்னா கொலை மோசம் செஞ்சிருங்க.
நான் இருந்தாலும் நான் வெட்டிடுங்களப்பா, நான் வந்துருங்க.
இந்த தங்கச்சி நமக்கு வேண்டாம், நம்ம வீட்டுல வளர்ந்த தூண்டி முத்து பாலகனும் நமக்கு வேண்டாம், இருந்து இல்லாத போல அவங்க இறந்தனாலும் போட்டும்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாப்பா, நான் போட்டுமே
ஆனா அன்னைக்கே காஞ்சி காமாட்சி சொன்னா, ஏகாம்பரநாதரும் சொன்னார்களே, இவளால இடரு வரும், இழப்பு வரும், ஈன பங்க நடக்கும்னு சொன்னதை நம்ம நம்பாம எட்டாவது பெண் குழந்தைய கேட்டு இப்படி இடரு வந்துடுதடா, எங்க இருந்தாலும் தங்கச்சிய வெட்டி கொலமோசம் பண்ணுங்க, அவனையும் கொலமோசம் செய்து வாங்க என்று ஏ ராமையரு சொன்ன போது ஏழு நல்ல அண்ணன் மாறும் ஏ தடிக்கம்ப கையில் எடுத்தா, ஏ உறவால கையில் எடுத்து எ ஊரெல்லாம் தேடுதாரே, அவர்கள் ஊரை விட்டு கிளம்புதாரே.
நான் சொன்னாலே. ஆமா ஆமா வரும்னு சொன்னாரு. நான் சொன்னார்களே. நான் கேட்டு வந்துடுதப்பா நான் தங்கச்சியே என்று
எம் மேட்டூர் பாதையாக மழவழிய கிளம்புவாரா, அந்த மலையாளமும் வருவாரா.
மழவழியோ கிளம்புவாரே வாராரே.
ஏ தமிழ்நாடு உலகம் எல்லாம் அந்த தமிழகமும் தேடி பார்த்து அந்த தரணி நகரத்தில எ தங்கச்சிய காணலைய, நாடு நகரம் எல்லாம் தேடி பார்த்தும் நம்ம தங்கச்சிய காணலைய. ஒரு உலகம் எல்லாம் உற்ற தங்கைய தேடுதாரே, அங்கேயும் காணலைய, அந்த தங்கச்சிய காணாம காட்டு வேலி ரோட்டு பாதை சாலவெளி பெரும்பாதை ஆதி மலையாளம் வாரார்களே. ஐயா சாலவெளி பெரும்பாதை
அவர் மலையாளம் வாராரே.
அந்த மலையாள நகரத்தில
ஆமோ அம்மையா, ஆமோ அம்மண்ணா,
ஏ கொல்லங்குச்சி கோழிக்கூடு அந்த கொட்டார கரையாதற் கரையாதற்கு ஏழு அண்ணன்மார்கள் வாரார்கள் வாரார்களே.
ஆளே
ஏ கரையாதற்கு அந்த கொட்டார கரையதில
இல
கொட்டாரக்கரை குமரி பகவதி வாசலிலே கொஞ்ச நேரம் தங்கி இருந்து தங்கச்சிய கொட்டாரக்கரை நகர் முழுதும் தேடி பார்க்காங்க.
இருந்து பார்க்கார்கள்.
ஏ கொட்டாரக்கரை அதில
ஆமோமையா ஆமோமண்ணா ஆமோமையா ஆமோமண்ணா
தங்கியிருக்கும் வேலையில ஏ அண்ணன்மார்கள் ஏழு பேரும் ஏ ஆத்துக்கு வாரார்கள. அந்த ஆத்துக்கு தவற போது அண்ணன்மாரு ஏழு பேரும் ஏ சாணவானம் செய்து கொண்டு தானவானங்கள் செய்து கொண்டிருக்கும் போது
ஆமையோ
யாரங்கிளியான பூர்ணவள்ளி
ஆமையா
அவ எட்டு மாத்த சூளோட
ஆமோ ஆமையா ஆமோ ஆமையோ
யாரங்கிளியா பூர்ணவள்ளி அவ குடம் எடுத்து இடையில் வைத்து அவ தண்ணி கோத வருவாளா.
ஆமாமையா ஆளையா
அவ தண்ணிய இடையில் வச்சு பூர்ணவள்ளி வார போது தண்ணியை இடையில் வைத்து பூரணவள்ளி முன்னால போறவங்க ஏழு பேரும் குளிச்சுட்டு பின்னால பாக்காங்க.
ஓதியா பாக்கார்கள்.
ஏ இது நம்ம தமிழ்நாட்டு பெண் மாதிரியா தெரியுத?
நான் தெரியுத தெரியுத
மலையாளத்து பெண்ணா இருந்தா மல்லு வேட்டி தானே உடுத்துவா.
விடுத்துவார்கள்.
இது தமிழ்நாட்டு பெண்ணா போல தெரியுத?
தெரியுத.
பொசவங்கட்டி புடவை உடுத்தி போகுதுன்னா நம்ம நாட்டுக்காரியா இருந்தாலும் இருக்குமோ? இல்ல நம்ம கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தாலும் இருக்குமோ?
இருக்குமோ என்னவோ?
ஏழு அண்ணன்மார்களும் பின்தொடர்ந்து தொடர்தாங்க. எங்க பின்தொடர்ந்து வார போது
ஆமையா.
ஆமோ ஆமையா ஆமா ஆமையா
ஏ பூர்ண வெள்ளி பெண்கொடியா ஏ அண்ணன்மாரே வாரார் என்று அலறி அடிச்சுக்கிட்டு அந்த பூர்ண வெள்ளி ஓடுதால. அந்த பூர்ண வெள்ளி
ஆடுதாளே
அடி பூர்ண வெள்ளி முன்னடக்க ஏ அண்ணமார்கள் பின்னடக்க ஏ ஏழு பேரு ஒண்ணு சேர்ந்து ஏ தங்கைய பிடிச்சிட்டாரு. முந்தி சிலைய பிடிக்கும் போது அருங்கிலிய பூர்ணவல்லி அண்ணமாறு முகத்தானே அந்த பூர்ணவல்லி பார்த்துட்டாரு. அந்த பூர்ணவல்லி
பார்த்துட்டாளே.
ஏ அண்ணா அண்ணா ஏழு பேரு உங்க கூட பிறக்கலையும் ஒரு கூட்டுப்பாலு உண்ணல
ஐயோ
நான் ஒன்னா பிறக்கலையா ஒரு இலையில் உன்னிலை நீங்க நேசம் ஒரு புறந்தான்.
ஐயோ ஐயோ
ஏ அண்ணமாரை ஏழு பேர் நீங்க நெடுநாளும் குத்திரந்தா என்ன நெடுநாளும்
அரோ திறந்தாயே
ஏ அண்ணமாரை ஏழு பேரு நீங்க பாசம் ஒரு புறம் நீங்க பல நாளும் குத்திரந்தா நான் ஒரு தான பெண் பிறந்த இந்த உலகத்தில பெண் இல்லை,
அந்த அந்தோ ஐயோ
நான் தான பெண் பிறந்தேன். ஏ அண்ணன் ஏழு வேறா இந்த நாட்டில் வேற பெண் இல்லையோ, நாட்டில் வேற
பெண்ணிலையோ
ஏ எந்த மையா ஏழு வேற நான் ஒந்தன் தங்கை பூர்ணவல்லி நான் கத்தரியும் பாவையும் நான் கலந்தேனே ஒரு வாத்தி நான் கர்ணன்மார் உடற் பிறந்தா இன்னைக்கு கஜந்தேனே பிறந்தட
அரோ அந்தோ தை
நான் வெள்ளரியும் பாவையும் என்ன விதைச்சேன ஒரு வாய் நான் வீம உட பிறந்தா வீம உட பிறந்தா இன்னைக்கு வெறுத்தேன பிறந்தடத்த அண்ணன் வெறுத்தேன ஏ அண்ணன் மாற ஏழு வேறா நான் உங்க கையால் சாகலாமோ, என்ன உயிர் பலி செய்யலாம்.
உமோ
ஏ அண்ணா அண்ணா ஏழு பேரு அது நான் தான பெண் பிறந்த இந்த நாட்டில் வேற பெண் இல்லையோ, நான் ஒருதிதான பெண் பிறந்த என்ன ஒருதிதான பெண் பிறந்த இந்த உலகத்தில பெண் இல்லையோ, இந்த உலகத்தில ஏ அண்ணா அண்ணா ஏழு பேரா என்னை இருந்தா என்னை இருந்தாலும் சம்மதிப்ப, என்னை யாமனுக்கோ ஒப்படப்ப, என்னை காய்ச்சடிக்க சம்மதிப்ப, காய்ச்சடிக்க சம்மதிப்ப, என்னைய காலனுக்கோ ஒப்படப்ப.
அண்ணமார காரனுக்கோ
ஒப்படப்ப
ஏ அண்ணமாரா தமையமாரா என்ன பெத்த அருமை என்ன, எனக்கு பேர் கொடுத்த நேத்தி என்ன, என்ன வளர்த்த அருமை என்ன, அண்ணமார பிறவி மாறா என்னைய வைத்திருந்த நேத்தி என்ன.
அரோ என்னை நோ அரோ என்னே
ஏ அண்ணா ஏழு பேர்களா என்ன கொலமோசம் செய்யவா என்ன கூட பிறக்க வச்சிய,
பேர்களா வச்சியல்
உங்க கூட பிறந்து நான் என்ன பலன் அடைஞ்ச, இப்ப நிறமாத்து சுழியா இருக்கனே
அடைஞ்ச அமையோ
அப்படின்னு கண்ணீரை வடிக்கா கவலை கொண்டு நிக்கா. அப்ப மாக்க வாராறு துண்டி முத்துப்பாலக இவங்க ஏழு பேரும் தடிக்கம்ப கையில் எடுக்க போறாங்க.
நிக்கா போறார்கள்.
நம்ம மனைவியை எதுவும் செஞ்சிருவாங்கன்னு இவர் தடுக்க போக இந்த அருங்கிளியான பூர்ணவெள்ளி நம்ம புருஷனுக்கு எந்த உயிர் பலி ஆகிடக்கூடாத.
போகையா ஆமா கூடாத.
அப்பேற்பட்ட தடிய கொண்டு அடிக்கும் போகும்போது ராமராஜனுக்கு விவரம் தெரியுது.
ஆமா தெரிகிறது.
ராமராஜன் சேனா சைனிய படைகளோட திரட்டி வாராரு.
வாராரு
வந்து தடுத்து ஏழு அண்ணன்மார்களை நிறுத்த, ஏ அப்பா உன் தங்கச்சி இவனோடு வந்தாலும் இன்னைக்கு நல்ல முறையில வச்சு காப்பாத்திக்கிட்டு இருந்தாலும் உன் கையால நீ குலமோசம் செய்யாத.
நிறுத்த எப்பா இருந்தாலும் செய்யாதப்பா.
அன்னைக்கு ஒரு உயிர், இன்னைக்கு ரெண்டு உயிர், உன் மச்சினனை சேர்த்து மூணு உயிர் என்னிடம் அடைக்கலம் ஆகிடுது, இவர்களை நீ கொல்லக்கூடாது என்று ராமராஜன் சொன்னபோது ஏழு நல்ல அண்ணன் மாறும் இந்த வார்த்தை கேளாம ஏழு அண்ணன்மார்கள் இந்த வார்த்தையை கேட்க மாட்டேங்காங்க.
ஆமா உயிரு. ஆமா கூடாது. போதே அரோ மாட்டங்கார்கள்
என் கூட பிறந்தவ எனக்கு மானக்கேடை பண்ணிட்டு வந்துட்டா, இந்த மானக்கேடு எங்களுக்கு இந்த காலத்துல நாங்க வாழ முடியாது, அதனால நாங்க மானத்தோடு வாழ்ந்தவங்க இனிமேல் மானம் இழந்து வாழ மாட்டோம்.
வந்துட்டாளே. முடியாது முடியாது மாட்டோம்.
அடி தடிகம்ப கையில் எடுத்து
கையில அடுத்து
அவரை தடி எடுத்து அடிக்க போறார் அந்த துபாலகன.
போற பாலகனையா
ஏ அடிக்கத்தான வாங்கும் போது
வாங்கும் போதியா பூர்ணவல்லியா
யாரங்கிளிய பூர்ணவல்லி அவ கணவனை காப்பாத்த
பாத்தையா அத்தையா
அரடே காப்பாத்த புன்னவள்ளி குறுக்கத்தான் வாராள.
வாராளையா
கணவன
பாத்த
அவ குறுக்கத்தான வாராள.
அவங்க அண்ணன் மாதிரி ஏழு பேரும் ஏத்த அடி கொண்டு அடிக்கும் போது, ஏத்த அடியால அடிக்கும் போது அண்ணா அண்ணமாரு அடித்த அடி அந்த பூர்ணவல்லி குறுக்கிலதான் தடி வஞ்சி வாஞ்சிடுத.
ஏழு பேரும் போதியா போதியா அடிச்சடியா
ஏ குறுக்கு வழியாக ஒரு குழந்தை வந்து பிறக்கான. ஏ குறுக்கு நல்ல வழியாக ஒரு குழந்தை வந்து
பிறக்காரே.
ஐயா பிறந்ததோறும் குழந்தையும் தான் அது பிறக்கும் போது இறந்துடுத. யாருன்னு கேள்வி பூர்ணவல்லி யாவளோ மடிஞ்சாலே பூர்ணவல்லி இறந்த போது ஏ ஏழு அண்ணமாரும் உள்ளத்திலே எண்ணுதார இந்த தூண்டி முத்து பாலகன நம்ம கொலை செய்து பார்க்கணுமே என்று எண்ணுகிறார் ஏழு பேரும். ஏ உறவால கையில எடுத்து அந்த தூண்டி முத்த குத்துவாராம். ஏ தூண்டி முத்து மாண்டு போனார். அவரு மரணலோகம் சேர்ந்துட்டார். ஏ தூண்டி முத்து அவரு மரணலோகம். இப்படிப்பட்ட தூண்டி முத்து இறந்தார். பூர்ணவள்ளியும் ஆண்டு மடிந்தார். ஆகவ குறுக்கு வழியாக ஒரு ஆண்மகனும் பிறந்து அந்த குழந்தையும் பிறக்கும் போதே இறந்து போயிட்டான்.
மடிந்தான் பிறந்தே
இவர்கள் மூணு பேருடைய ஆவிய ஆண்டவன் சிவபெருமான் கண்டபோது மூணு பேரையும் தெய்வ பிறையாக கைலாசம் கொண்டு வந்து இவர்களுக்கு என்ன பெயர் கொடுக்கார் தெரியுமா?
போயிட்டான். ஆமுவா ஆமுவா கொண்டு வந்து கொடுக்காரியா.
ஏ தூண்டி மாடசாமி ஒரு பெயரே, ஐயா பூர்ணவல்லி என்று மறுபெயரே,
ஒரு பெயரே மறு பெயரே
ஏ குறுக்கின் வழியாக பிறந்ததாலே, ஏ பிறந்ததாலே
பிறந்ததாலே பிறந்ததாலே
ஐயா குறுக்கணஞ்சி மாடசாமி
பெயரே
ஏ பிறந்ததாலே
சாமிய ஒரு பெயரே.
ஐயா ஆடி வாரார பாடி வாரா எங்க குறுக்கணஞ்சி மாடசாமி
ஓடி வர மோடு சுவாமியா
ஏ செல்ல பிள்ளையான தூண்டி மாட
தோண்டி மாடையா
எங்க வன்னியடி சொடல மாட வாசலிலா ஐயா ஆடுதார இன்னைக்கு பாடுதாரே.
ரோஜலில பாடுதாரே.
ஏ குருக்களஞ்சி மாடசுவாமி,
மாட சுவாமியே,
ஐயா மாடசுவாமி,
ஏ மாட சுவாமியே,
ஐயா ஆதாளி சத்தோ.
பாடுதாரே.
ஏ மாடசுவாமி,
ஏ
ஏ குருக்களஞ்சி மாடசுவாமி,
ஏ மாட சுவாமியே,
உனக்கு உச்சியில ஐயா குள்ளாவா.
குல்லாவ
ஏ குருக்களஞ்சி மாடா, உனக்கு உள்ளாஜ
மாடா கால்நடையோ.
ஆமா குள்ளாவா. எங்க குருக்களஞ்சி மாடசாமி,
மாட சுவாமியே,
உனக்கு சல்லடமா ஐயா குள்ளாவா.
குல்லாவ
ஏய் குள்ளாவா, ஏ தாமரக்கா
மணி அழகோ
ஐயா குள்ளாவோ. உனக்கு பட்டு கஜா ஐயா பவள கஜா.
பவள கச்ச
ஏ குருக்கரஞ்சி மாடசுவாமி,
மாட சுவாமியே,
ஏ மாடசுவாமி, ஐயா பார்வை கேட்ட
மாட சுவாமியே, ஏ கச்சைகளோ
ஏ பவள கஜா.
அலையா
அந்த தூண்டி மாட சுவாமியோடு அம்பிகையா பூர்ணவல்லி, ஏ ஆதியில தூண்டி முத்து, நீ பாதியில தூண்டி மாட, ஏ ஆனழகன் தூண்டி மாடா, ஏ அம்மையான பூர்ணவல்லி, ஏ குருக்கடஞ்சி மாடசாமி, ஏ அழகு வேறு வாங்குவாரா. ஏ ஆண்டவனார் இடமதியில ஆக்குவாரோ அழிக்குவாரோ, ஏ கொல்லுவாரோ வெல்லுவாரோ, அங்க கோடி வாரம் வாங்குவாரோ. அப்படி கோடி வாரம் வாங்கி கொண்டு அந்த காஞ்சிபுர பட்டணத்தில் ஏழு அன்னமார பலி எடுத்து எங்க குருக்களஞ்சி மாடசாமி, ஏ தூண்டி மாடசாமி, ஏ அம்மிகையா பூர்ணவல்லி காஞ்சி ஏகாம்பர நாதரையும் அந்த காமாட்சியை வணங்கும் போது அந்த காமாட்சி அம்மாளோ அந்த ஏகாம்பர நாதருதான் இந்த குருக்களஞ்சி மாடங்கிட்ட ஏ குணமாக சொல்லுதார. ஏ ஐயாவே குருக்களஞ்சி மாடா, நீ எங்க நீ இருந்த இன்னா உனக்கு பேரு நாமம் கிடையாது. ஏ குருக்களஞ்சி மாடசாமி, நீ எங்க எங்க போனோம்னா அந்த தென்பதிக தளமதியில, ஏ குத்தால மலையதியில அந்த இப்பேற்பட்ட தேவதைகள் ஏ குறுக்கணஞ்சி மாடசாமி ஏ ஐயாவே தொண்டி மாடா பூர்ணவல்லி அம்மாளும் அந்த தேவர்கள் மலர் சொரியும் அந்த சொரிமுத்தை எங்காவதியில ஏ தூண்டி மாடமின்னோ ஏ குறுக்கணஞ்சி மாடமின்னோ ஏ பூர்ணவல்லி அம்மா என்று அந்த சொரிமுத்து ஐயனார ஐயா அழகுடனே சேர்வை செய்து இங்க அங்க இருந்து கிளம்பணுமே. எங்க எங்க வரணுமானால் தென்பொதிகை தளமதியா குத்தால மலையதில நீலகண்ட கஜத்திலதான் முளைச்சது ஒரு மரம்தான், வீசினது ரெண்டு கொப்பு, சாதியில ஒரு மரம்தான், சந்தான தேக்கு மரம், வழியில உயர்ந்த மரம், ஆ வைர தேக்கு மரமதியில
மரமதியில
ஏ குத்தாலம் மலையிலதான் ஏ நீலகண்ட கஜத்திலதான் நீ சந்தான தேக்கிலதான் நீங்க இருபத்தோரு தேவதையும் அந்த குழவி இருக்கும் கொடிமரத்தில் ஏ கொடிமரத்தில் ஐயா கொழுவு இருக்க வாரார்.
மலையிலதான் கதத்திலதான் தேக்குலதான் தேவதையோ கொடிமரத்திலையா கொடிமரத்திலையா ஏ கொடிமரத்திலையா வாராரே. ஏ ஆ
எங்க குருகணஞ்சி மாடசாமியே ஏ ஐயாவான தொண்டி மாட அது இருபத்தோரு தேவதைகள் அந்த குத்தால மலையடியில நீலகண்ட கசத்து பக்கம் இருபத்தோரு தேவதைகள் கொடிமரத்தில் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கு.
ஆ.